ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிபி தமிழரசி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் கையில் பார்த்தோம்னா சேதுவும் அதுக்கப்புறமா வந்து சிபியோட ஃப்ரெண்டும் சேர்ந்து அவங்க மருதாணியை கொடுத்து விடுதாங்க. அப்போ எதுக்காக என்கிட்ட மருதாணி தாரீங்க அப்படின்னு தமிழ் கேட்கும்போது, இங்கே பாரு, இந்த மருதாணியை கொண்டுட்டு போய் நீ வந்து சிபி கிட்ட கொண்டு கொடு அப்படின்னு சொல்லவும் உடனே தமிழுக்கு ஒன்றும் புரியாமல் அவங்க வந்து இந்த மருதாணியை கொண்டுட்டு வந்து அவங்க சிபி கையில் கொடுக்கறதுக்காக வரவும் உடனே சிபி அதை பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. இதை கொஞ்சமாக எதிர்பார்க்காத சம்யுக்தாவும் பிரேமும் அதிர்ச்சி அடைகிறாங்க. மருதாணி எப்படி இவ கையில் கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடையவும் அதே நேரத்தில் பார்த்தோம்னா ஜானுவும் ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ தமிழுக்கு இந்த விஷயம் எதுவுமே தெரியாமல் அவங்க சிபி கையில் கொண்டு அந்த மருதாணியை கொடுக்கவும் போட்டியில் நீ தான் ஜெயிச்சிருக்க அப்படின்னு எல்லாருமே சொல்லவும் அப்போ தமிழுக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க? போட்டியில் நான் ஜெயிச்சிருக்கிறேன்னா என்ன போட்டியில் ஜெயிச்சிருக்கிறேன்? மருதாணியை கொண்டு நான் கையில் கொடுத்தேன், என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லும் போது உடனே நடந்ததெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது கேட்டதுமே தமிழ் வந்து சேதுவையும் சிபியோட ஃப்ரெண்டையும் அவங்க பார்த்துட்டு இருக்கவும், ஓஹோ எல்லாம் திட்டம் போட்டு தான் நீங்கள் கொடுத்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்துட்டு இருக்கும் போது அடுத்து பார்த்தோம்னா தமிழ்கிட்ட வந்து அவங்க சிபி வந்து சொல்கிறாங்க, போட்டியில் நீ தான் ஜெயிச்சிருக்கிற தமிழ் அப்படிங்கும் போது எனக்கு அதெல்லாம் தெரியாது, இதை கொண்டு நான் கொடுத்துட்டேன்னா எனக்கு வேறு வேலை இருக்குது அப்படிங்கும் போது அப்போ ஜானு சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன தமிழ் உனக்கு போட்டியில் ஜெயிச்சாக்கி சிபி அவன் கையாலேயே வந்து உனக்கு மருதாணி வச்சு விடணும் அப்படின்னு சொல்லவும் அதனால நீ கையை காட்டு, சிபி வந்து மருதாணி வச்சு விடட்டும் அப்படிங்கும்போது உடனே தமிழ் சொல்கிறாங்க, இங்கே பாருங்க ஜானுமா, எனக்கு அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை அப்படிங்கிறாங்க. அப்போ இதை கொஞ்சமாக எதிர்பார்க்காத சம்யுக்தாவும் வெண்பாவும் ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து ஜானு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அதெல்லாம் முடியாது, போட்டியில் ஜெயிச்சாக்கி என்ன பண்ணணும்னு சொன்னமோ அதை கண்டிப்பாக செஞ்சு தான் ஆகணும், அதனால உன் கையை நீட்டு சிபி வந்து உனக்கு மருதாணி வச்சு விடுவோம் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து தமிழும் வேண்டாம் வெறுப்பா அவங்க கையை காட்டுறாங்க. அப்போ சிபி வந்து சந்தோஷப்பட்டுட்டே அவங்க வந்து அவங்க மருதாணி வச்சு விடவும் அப்போ தமிழ் வந்து சிபியை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. சிபி வந்து தமிழை பார்த்துக்கிட்டே அவங்க மருதாணி வச்சு விட்றாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. உடனே ஜானு பார்த்தோம்னா அவங்க சேதுவையும் சிபியோட ஃப்ரெண்டையும் கூப்பிடுறாங்க. நீங்கள் தான் இதெல்லாம் பண்ணினீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லும் போது உடனே சேது சொல்கிறாங்க, ஆமாம் ஜானுமா, என்ன இருந்தாலும் சரிதான், தமிழுக்கு பொருத்தமான ஜோடி சிபி தான், அதே மாதிரிக்கு சிபிக்கு பொருத்தமான ஜோடி தமிழ் தான், இவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து தான் தீரணும், அதுக்காக தான் இந்த மாதிரிக்கெல்லாம் நாங்கள் வேலையை பார்த்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லும் போது கண்டிப்பாக நம்ம நினச்சது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஜானுவும் நினைக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா அங்கே வீராவையும் மாறனும் தான் காட்டுறாங்க. அப்போ வந்து மாறன் சொல்கிறாங்க, என்னது கல்யாணத்தில் ஒரு கலகலப்பே இல்லாமல் இருந்துட்டு இருக்குது, டான்ஸ் பாட்டுன்னு இருந்தால் தானே சூப்பராக இருக்கும், வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் கூப்பிடவும் அப்போ எல்லாருமே வராங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா மாறன் வந்து சொல்கிறாங்க, அங்கே பாரு, அதாவது எல்லாருமே நம்ம டான்ஸ் ஆட வேண்டாமா, அப்போ தானே கல்யாணம் களை கட்டு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க பாட்டை போட்டுட்டு ஒவ்வொரு ஜோடியாக அவங்க டான்ஸ் ஆடிட்டு இருக்கவும் அப்போ வந்து ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா சிபியும் சம்யுக்தாவையும் அவங்க டான்ஸ் ஆட சொல்லும் போது சம்யுக்தா கூட சிபி வந்து டான்ஸ் ஆட மாட்டேன்னு சொல்லிட்டு அவர் விலகி போய் நின்றுட்டு இருக்கவும் அப்போ வீரா வந்து அவங்க மாறன் கிட்ட சொல்றாங்க, சிபிக்கு இந்த கல்யாணத்துல கொஞ்சம் கூட விருப்பம் இல்லைன்னு நம்மளுக்கு நல்லாவே தெரியுது. அப்புறமா எதுக்காக இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாருன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அடுத்ததான் அங்கே பார்க்கும்போது ஜானுவை தான் காட்டுறாங்க. அப்போ ஜானு வந்து தமிழை பார்த்துட்டு இருக்கும்போது தமிழ் வந்து எல்லாருக்கும் கூல்ட்ரிங்க்ஸ்லாம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்போ ஜானு வந்து தமிழை கூப்பிடவும் சொல்லுங்கம்மா அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு, இந்த வேலையெல்லாம் பார்க்கறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க, நீ வந்து டான்ஸ் ஆடு அப்படிங்கும்போது ஐயோ அதெல்லாம் வேண்டாமா அப்படிங்கிறாங்க. என்ன நீ சொல்லிட்டு இருக்கிற, நீ வந்து டான்ஸ் ஆடவா அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஜானு வந்து வற்புறுத்தவும் இப்போ சேது அதுக்கப்புறமா வீரா மாறன்னு சொல்லிட்டு எல்லாருமே வற்புறுத்தி தமிழை அழைச்சிட்டு போகும்போது அப்போ பார்க்கும்போது சிபியும் அங்கே வந்துருந்தாங்க. வந்ததுமே சிபி வந்து பார்த்தோம்னா தமிழோட சேர்ந்து அவங்க டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிருந்தாங்க. இதை பார்த்து ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னது சிபி வந்து சம்யுக்தாவோட டான்ஸ் ஆட சொல்லும் போது டான்ஸ் ஆட மாட்டேன்ட்டு போனா, ஆனா தமிழ் வந்ததுமே அவனும் வந்து சேர்ந்துக்கிட்டு அவளோட கை கொடுத்து டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறானே. அப்போ அவன் மனசு ஃபுல்லா தமிழ் தான் இருக்கிறான், அது நல்லாவே புரிஞ்சு போச்சுது. ஆனால் அதை வெளிக்காட்டிக்காம இருந்துட்டு இருக்கிறான். கண்டிப்பாக அவன் மனசுல உள்ளதை நம்ம வெளிக்காட்டியே தீரணும் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கவும் அப்போ வீராவும் மாறனும் ஜானுக்கிட்ட வந்து அவங்க நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து உடனே அவங்க ரெண்டு பேரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஜானுமா எனக்கு என்னமோ சிபிக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சுது. சிபி மனசுல ஃபுல்லா தமிழ் தான் இருக்கிறது நல்லாவே தெரிஞ்சு போச்சுது. நீங்க சொல்ல போனாக்கி நீங்க ஆசைப்பட்டபடி இவங்க ரெண்டு பேருக்கு தான் கல்யாணம் நடக்க போகுது. ஆனா சிபி மனசுல இருக்கிறது அது வெளிப்படையாக சொல்லாம இருக்கிறாரு. அதே மாதிரி தான் தமிழும் தன்னுடைய மனசுல சிபி இருக்கிறத அதையும் வெளிப்படையா சொல்லாம இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் மனசுல இருக்கிறத வெளிப்படையா சொல்ல வச்சுட்டோம்னா கண்டிப்பா இந்த கல்யாணத்தை நம்ம வந்து நீங்க இஷ்டப்பட்டபடியே ரெண்டு பேருக்கும் நடத்தி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லவும், ஆனா எதுக்காக சிபி வந்து சம்யுக்தாவை கல்யாணம் பண்றதுக்காக இந்த மாதிரிக்கு முடிவு எடுத்தாருன்னா தெரியல அப்படிங்கும்போது உடனே வந்து அவங்க ஜானு சொல்லிட்டு இருக்கிறாங்க, உண்மையை சொல்ல போனாக்கி சம்யுக்தாவை அவன் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி நினைக்கவே இல்லை. நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிக்கிட்டு நான் கட்டாயப்படுத்தினால தான் அவன் வந்து சம்யுக்தாவை கல்யாணம் பண்றதுக்காக அவன் போய் சொல்லி நாடகம் ஆடிட்டு இருக்கிறான். உண்மையை சொல்ல போனா இவன் கல்யாணம் ரெண்டு பேரும் இவங்களுக்கு பண்ணினாலும் சம்யுக்தாவை அவன் கொஞ்ச நாள்லயே அவன் பிரிஞ்சிருவான். ஆக மொத்தத்துல சம்யுக்தாவும் சிபியும் சேர்ந்துக்கிட்டு ஏதோ ஒரு நாடகத்தை நடத்துறாங்க அப்படின்னு சொல்லவும் இதை கட்டதுமே வீராவும் மாறனும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அதனால இவங்களுக்கு ஏத்த ஜோடின்னு பார்த்தோம்னா சிபிக்கு தமிழ் தான், அவங்க ரெண்டு பேருக்கு தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அடுத்ததை பார்க்கும்போது எங்க அம்முவை தான் காட்டுறாங்க. அம்மு வந்து அவங்க பர்தா போட்டுட்டு இருக்கவும் அப்போ வந்து பார்க்கும்போது தமிழோட அம்மாவை நடிச்சிட்டு இருக்காங்களா, அவங்க வந்து பர்தா எதுவும் இல்லாம அவங்க வந்து ஜானுகிட்ட பேசிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது சிபி வரும்போது பார்க்கும்போது இந்த அம்மா வந்து பர்தா போட்டுட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரிக்கு தமிழோட உண்மையான அம்மா அம்மு இருக்கிறாங்களா, அவங்க சிபி கிட்ட வந்து பர்தாவை கலட்டி நின்றுட்டு அவங்க பேசிட்டு இருக்கவும் அப்போ உடனே வந்து இது வீராவும் மாறனும் பாக்குறாங்க. என்னது இவங்க ரெண்டு பேரும் ஆள் மாறாட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த அம்மா நெத்தியில பொட்டெல்லாம் இருக்குது. அப்போ ஆக மொத்தத்துல அவங்க வந்து முஸ்லீமே கிடையாது, இது ஏதோ தப்பு நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே ஆமா என்னன்னு தெரியல, இதை கண்டுபிடிக்கணுமே, ஏதோ தப்பு நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீராவும் மாறனும் வரவும் அப்போ வந்து பார்த்தோம்னா அம்மு அதுக்கப்புறமா தமிழ் அதுக்கப்புறம் தமிழோட அம்மாவை நடிச்சிட்டு இருக்காங்களா, அவங்க எல்லாருமே ரூம்ல இருந்து அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ வீராவும் மாறனும் கரெக்டாக அந்த இடத்துக்கு வந்துருந்தாங்க. வந்ததுமே அவங்க கேட்டுட்டு இருக்கிறாங்க, இங்க என்ன நடந்துகிட்டு இருக்குது, நீங்க ரெண்டு பேரும் வந்து ஆள் மாறாட்டம் பண்ணிட்டு இருக்கிறீங்களா? அதாவது சிபி கிட்ட பேசும்போது இந்த அம்மா என்னன்னா பர்தா போட்டுட்டு இருக்கிறாங்க, அதே மாதிரிக்கு ஜானு அம்மா கிட்ட பேசும்போது என்னன்னா இந்த அம்மா பர்தா போட்டுட்டு இருக்கிறாங்க.
என்ன ரெண்டு பேரும் நடிச்சிட்டு இருக்கிறீங்களா? இப்பவுமே போய் நான் ஜானம்மா கிட்ட போய் நாங்கள் உண்மையை சொல்ல போறோம் அப்படின்னு வீராவும் மாறன்னு போகவும் அப்போ தமிழ் ஓடோடி வந்து தடுக்கிறாங்க. ஐயோ நீங்கள் உண்மையை சொல்லிடாதீங்க அப்படிங்கும் போது என்ன தமிழ் நினைச்சிட்டு இருக்கிற, நீ எதுக்கு உடந்தையா இருக்கிறியா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் கேட்டுட்டு இருக்கவும் அப்போ ஆக மொத்தத்தில் எல்லாரும் சேர்ந்து நீங்கள் ஜானு அம்மாவை ஏமாத்திட்டு இருக்கிறீங்களா, இந்த உண்மையை நான் இப்பவுமே சொல்ல போறேன் அப்படிங்கும்போது அப்போ தமிழ் வந்து அவங்க ரெண்டு பேர்ட்டையும் கையெடுத்து கும்பிட்டு கெஞ்சி கேட்டுட்டு இருக்கிறாங்க. தயவு செய்து நீங்கள் உண்மையை சொல்லிடாதீங்க அப்படிங்கும்போது தமிழ் உன் மேலே வந்து எனக்கு ரொம்பவே மரியாதை இருக்குது, ஆனால் அதுக்காக இவங்க கூட சேர்ந்துக்கிட்டு நீ இந்த மாதிரி தப்பு பண்ணாத அப்படிங்கும்போது நான் தப்பு பண்ணவே இல்லை அப்படின்னு தமிழ் சொல்லிட்டு இருக்கவும் அப்போ இங்கே நடக்கிறதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது இவங்க வேற யாரும் கிடையாது, ஜானு அம்மாவோட சொந்த பொண்ணு அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே வீராவுக்கும் மாறனுக்கும் தூக்கி வாரி போடுது. என்ன சொல்லிட்டு இருக்கிற தமிழ் அப்படிங்கும்போது ஆமா அவங்க தான் வந்து ஜானு அம்மாவோட உண்மையான பொண்ணு, அவங்களுடைய பொண்ணு தான் நான் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே இவங்க ரெண்டு பேருக்கும் தலையே சுத்துற மாதிரி இருக்குது. இங்க பாரு தமிழ், நீ என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கிற, எங்களுக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேக்கு அப்படிங்கவும் அப்ப தமிழ் வந்து நடந்தெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம இந்த லவ் மேரேஜை வந்து ஜானு அம்மா வந்து ஏத்துக்கவே இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில எங்க மாமாவுக்கு இந்த மாதிரிக்கு ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது, அதுக்கு காரணம் எங்க அப்பா தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஜானு அம்மா நம்புறாங்க. இதனால எங்க அப்பாவையும் எங்க அம்மாவையும் ஜானு அம்மா வந்து நிரந்தரமாவே வெறுத்துட்டாங்க அப்படின்னு அவங்க நடந்ததெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனா எங்க மாமாவோட நிலைமைக்கு எங்க அப்பா காரணமே கிடையாது. எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களே தவிர மற்றபடி அவங்க எந்த தப்புமே பண்ணல. அதனாலதான் இந்த ரெண்டு குடும்பத்தையும் ஒண்ணு சேர்க்கறதுக்காக நான் அந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சேன் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே வீராவும் மாறனும் வந்து தமிழ் சொன்னது எல்லாத்தையும் கேட்டு அவங்க அதிர்ச்சியோட நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து வீராவும் மாறனும் அம்மு கிட்ட சொல்றாங்க, எங்களை மன்னிச்சிருங்கம்மா, நீங்க யாருன்னு தெரியாம நாங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கவும் உடனே அம்மு சொல்றாங்க, நீங்க ஒன்றும் தப்பு பண்ணலையே, நாங்க ஏதோ தப்பு பண்றோம்னு சொல்லி நினைச்சனால தானே நீங்க எங்க அம்மா கிட்ட சொல்றதுக்காக போனீங்க. மற்றபடி இப்போ உங்களுக்கு உண்மை தெரிஞ்சதுமே நீங்க இந்த மாதிரி உங்க முடிவை மாத்திக்கிட்டீங்களா, அதனால தப்பு உங்க பக்கம் இல்லை, நான் வந்து உங்களை மன்னிக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது அப்படிங்கவும் அந்த நேரத்தில் வந்து பார்த்தோம்னா ஜானு வந்து தமிழை கூப்பிடவும் ஐயோ ஜானம்மா தான் கூப்பிடுறாங்க, நான் வந்து போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பேசிட்டு இருங்க நான் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ போகும்போது இந்த விஷயத்தை மட்டும் நீங்கள் சொல்லிட வேண்டாம் அப்படிங்கும்போது என்ன தமிழ் இப்படி சொல்லிட்டு இருக்கிற எல்லா உண்மையும் தெரிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் சொல்லுவோமா என்ன, கண்டிப்பாக சொல்ல மாட்டோம் அப்படிங்கிறாங்க. அப்போ போனதுக்கப்புறமா அம்மா வந்து கண் கலங்கிட்டு இருக்கிறாங்க. எதுக்குமா நீங்கள் அழுறீங்க அப்படிங்கும்போது இல்லை எப்படியாவது சிபி தம்பிக்கும் என் பொண்ணுக்கு தான் கல்யாணம் நடக்கணும்னு சொல்லி நான் நினைக்கிறேன், ஆனால் இங்கே என்னென்னமோ நடந்துட்டு இருக்கு அப்படிங்கும்போது உடனே பார்த்தோம்னா அவங்க தமிழை பற்றி அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. வீராவும் மாறணும், நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதே தான் ஜானுமாவும் நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சிபி மனசுலேயே தமிழ் தான் இருக்கிறா, ஆனால் அதை வெளியே சொல்ல மாட்டேங்கிறாரு. நிச்சயமாக அவங்க இவங்க ரெண்டு பேருக்கு தான் கல்யாணம் நடக்க போகுது பாருங்க அப்படிங்கிறாங்க. அடுத்ததான் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.